வரத்து அதிகரிப்பால் மதுரையில் மல்லிகைப்பூ விலை சரிந்துள்ளதால் விவசாயிகள் கவலையடைந்துள்ளனர். மதுரை மாவட்டம் வளையங்குளம், திருமங்கலம், கப்பலூர் உட்பட 20க்கும் மேற்பட்ட கிராமங்களில் விவசாயிகள் பூ சாகுபடி செய்து வருகின்றனர். கடந்த 3 மாதங்களுக்கு முன் வரத்து குறைவால் கிலோ 4000 ரூபாய் முதல் 5000 ரூபாய் வரை விலை போன மல்லிகைப்பூ தற்போது வரத்து அதிகரிப்பால் கிலோ 200 ரூபாயாக சரிந்துள்ளது. இதனால் பூ பறிக்கும் கூலி கூட தர முடியாத நிலை உள்ளதாக விவசாயிகள் கவலை தெரிவித்துள்ளனர்.
220 ரூபா அந்த ரேட்ல இருக்கு. அதனால எடுப்புக்குழு கூட கட்டாது. சம்சாரிகளுக்கு ரொம்ப ரொம்ப வாழ்வாதாரம் ரொம்ப பாதிக்குது.
விருதுநகர் மாவட்டம் சிவகாசி சுற்றுவட்டார பகுதிகளில் இரண்டாவது நாளாக மாலை வேளையில் காற்றுடன் மழை பெய்தது. மழையால் சிவகாசி நகர், விளாம்பட்டி, சாட்சியார்புரம், திருத்தங்கல், பேராப்பட்டி உள்ளிட்ட பகுதிகளில் வெப்பம் தணிந்து குளிர்ச்சி நிலவியது. தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி சுற்றுவட்டார பகுதிகளான நாலாட்டின்புதூர், இனாம் மணியாச்சி, திட்டங்குளம் உள்ளிட்ட பகுதிகளில் பிற்பகலில் மழை பெய்ததால் குளுமையான சூழல் நிலவியது.
தெருநாய்கள் கடித்து படுகாயமடைந்த 2 வயது சிறுவனின் சிகிச்சைக்கு 4 லட்சம் ரூபாய் தேவைப்படுவதால் தமிழ்நாடு அரசு உதவ வேண்டும் என்று பெற்றோர் கோரிக்கை விடுத்துள்ளனர். திருவள்ளூர் மாவட்டம் ஆர்கேபேட்டை அடுத்த ஸ்ரீ கிருஷ்ணாபுரம் கிராமத்தை சேர்ந்தவர் பழனி என்பவரின் 2 வயது மகன் வெற்றிவேலை கடந்த திங்கட்கிழமை இரவு தெருநாய்கள் கடித்து குதறின. சோளிங்கர் அரசு மருத்துவமனையில் முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்ட பிறகு ராணிப்பேட்டை CMC மருத்துவமனையில் மேல் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார்.
நம்மளுக்கு தெரிஞ்சது எல்லாமே பக்கத்தில் இருக்கிற வில்லேஜில் இருக்கணும். அவங்க மூலமாக 1 லட்ச ரூபாய் கொடுத்து அவங்க ஹெல்ப் பண்ணி ட்ரீட்மெண்ட் இது வரைக்கும் போயிட்டுருக்கு. 4 லட்ச ரூபாய்க்கு மேலே ஆகும், 5 லட்ச ரூபாய் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கான இது யாருன்னா உதவி பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும் சார்.
உதகையில் வாழை இலையில் மண்ணை போட்டு சாப்பிடும் நூதன போராட்டத்தில் கட்டுமான பொறியாளர்கள் மற்றும் கட்டுமான தொழிலாளர்கள் ஈடுபட்டனர். நீலகிரி மாவட்டத்தில் கட்டடம் கட்ட விண்ணப்பித்துள்ள 5000த்திற்கும் மேற்பட்டவர்களுக்கு கடந்த 5 ஆண்டுகளாக மாவட்ட நிர்வாகம் அனுமதி தராமல் உள்ளது. இதனால் கட்டுமான தொழில் பாதிக்கப்பட்டுள்ளதாக கூறி கட்டுமான துறையை சார்ந்தவர்கள் உதகை ADC திடலில் வாழை இலையில் மண்ணை போட்டு சாப்பிடும் போராட்டம் நடத்தினர்.
சின்ன வீடு கட்டணும்னா கூட அவங்களுக்கு ஒரு பிளான் அப்ரூவல் கிடைக்கிறது இல்ல. இதனால இந்த மாவட்டத்துல உள்ள அத்தனை தொழில்களும் முடங்கி இருக்கு. இதுக்கு வேண்டிய ஃபீஸ் கட்டிட்டோம், அப்ரூவலுக்கு எல்லா பிளானும் சப்மிட்டட், வெரிஃபைடு வந்துருச்சு. ஆனா எங்களுக்கு அப்ரூவல் கிடையாது. இந்த மாவட்டம் எப்படிங்க செழிக்கும், எப்படிங்க வேலை வாய்ப்பு வரும்?
சிவகங்கை மாவட்டம் திருபுவனம் அருகே செல்லப்பனேந்தல் கிராமத்தில் ஆக்கிரமிப்புகளை அகற்றுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அதிகாரிகளிடம் கிராம மக்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. 14 அடி அகல பாதை சுருங்கி வெறும் 8 அடியாக இருந்த நிலையில் அதிகாரிகள் அளவீடு செய்து ஆக்கிரமிப்புகளை அகற்றினர். அப்போது பொதுமக்கள் அதிகாரிகளுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர்.
நீதிமன்ற உத்தரவை சுட்டிக்காட்டிய அதிகாரிகள் ஆக்கிரமிப்பு பகுதிகளை இடித்து அகற்றினர். திருச்சி விமான நிலையத்தை தனியாரிடம் ஒப்படைக்க ஒன்றிய அரசு முடிவு செய்திருப்பது பயணிகளிடம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. விமான நிலையம் தனியார் வசமானால் நுழைவு கட்டணம் தொடங்கி அனைத்து விதமான கட்டணங்களும் உயர்த்தப்படும் என்று விமான பயணிகள் அச்சம் தெரிவித்தனர். தனியாரிடம் ஒப்படைப்பதன் மூலம் அரசுக்கு வருவாய் இழப்பு ஏற்படும் என்றும் பணியாளர்கள் வேலை இழக்கும் அபாயம் ஏற்படும் என்றும் விமான நிலைய ஊழியர்கள் அச்சம் தெரிவித்தனர்.
இப்போ தனியார்கிட்ட வந்துருச்சுன்னா வந்து ஒரு சாமானிய மக்கள், ஒரு நடுத்தர மக்கள் அதை வந்து பயன்படுத்துறதுக்கு ஏதுவாக இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா வந்து ஒரு ஸ்டார் ஹோட்டலில் உள்ளே போகிற மாதிரி தான் ஆயிரும்.
தமிழ்நாடு அரசு கலை பண்பாட்டுத்துறை சார்பில் திருப்பூரில் ஓவியம் மற்றும் சிற்ப கண்காட்சி நடைபெறுகிறது. LRG மகளிர் கலை அறிவியல் கல்லூரியில் 2 நாள் கண்காட்சியில் 40 கலைக்குழுவினர் சார்பில் ஓவியம் மற்றும் சிற்பங்கள் காட்சிப்படுத்தப்பட்டன. 1 சென்டிமீட்டர் அளவில் காந்தி ஓவியம், அசோக சக்கரம், தலைவர்களின் உருவங்கள் வரையப்பட்டிருந்தது காண்போரை வியப்பில் ஆழ்த்தியது.
மைக்ரோ போர்ட்ரைட்னு சொல்லிட்டு நான் ஒரு ஆர்ட் ஒர்க்ஸ் பண்ணியிருக்கேன். நம்ம தான் தமிழ்நாட்டில் ஃபர்ஸ்ட் டைம் வந்து இதை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். 1 சென்டிமீட்டரில் போர்ட்ரைட்ஸ் ட்ரா பண்ணுறது.
இன்றுடன் கண்காட்சி நிறைவடைய உள்ள நிலையில் குலுக்கல் முறையில் கலை படைப்புகளுக்கு ரொக்க பரிசுகள் வழங்கப்பட உள்ளன. புதுச்சேரியில் மஞ்சள் அட்டை உள்ள குடும்ப தலைவிகளுக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் வழங்கப்படும் என்று சட்டப்பேரவையில் அம்மாநில முதலமைச்சர் ரங்கசாமி அறிவித்துள்ளார். சட்டப்பேரவையில் கேள்வி நேரத்தின் போது உறுப்பினர்களுக்கு பதிலளித்து பேசிய அவர், சில இடங்களில் ரேஷன் கடை இல்லை என்றும் அந்த பகுதிகளில் வேன் மூலம் அரிசி விநியோகம் செய்ய நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் தெரிவித்தார்.
நம்ம எப்படி முன்ன மஞ்சள் அட்டைக்கு 10 கிலோ அரிசியும் சிவப்பட்டைக்கு 20 கிலோ அரிசியும் கொடுத்தோமோ அதே மாதிரி இவர்களுக்கு 1000 ரூபாய் வந்து நம்ம மஞ்சள் அட்டை வைத்திருக்கின்ற குடும்பத் தலைவர்களும் கொடுக்கப்படும் அறிவிச்சிருக்கோம்.
மருதமலை முருகன் கோவில் குடமுழுக்கில் தமிழில் மந்திரங்கள் ஓத அனுமதி கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டுள்ளது. மருதமலை கோயிலில் ஏப்ரல் 4ஆம் தேதி குடமுழுக்கு நடத்த இந்து சமய அறநிலையத்துறை முடிவு செய்துள்ளது. இந்நிலையில் உப்பிலிப்பாளையத்தை சேர்ந்த டி. சுரேஷ் பாபு என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்துள்ளார். அதில் தமிழில் குடமுழுக்கு நடத்துவது குறித்து முடிவெடுக்க அரசுக்கு உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டும் இதுவரை அரசு எந்த முடிவையும் எடுக்கவில்லை என சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த வழக்கு விரைவில் விசாரணைக்கு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
ஒன்றிய அரசின் மும்மொழிக் கொள்கைக்கு எதிராக பேராபத்தை தடுத்திடுங்கள் அப்பா என உருக்கத்துடன் தமிழ்நாடு முதலமைச்சர் MKStalin உக்கு மதுரையைச் சேர்ந்த 12ஆம் வகுப்பு மாணவி கடிதம் எழுதியுள்ளார். தெப்பக்குளம் அரசு உதவி பெறும் நிர்மலா பள்ளியில் படித்து வரும் முனிச்சாலையைச் சேர்ந்த பிரியங்கா காந்தி இந்த கடிதத்தை எழுதியுள்ளார்.
ஹிந்தி வந்து படித்தாதான் அது வந்து விருப்பப்பட்டவங்க படிக்கலாம், அதில் எந்த எதுவுமே கிடையாது. ஆனால் வந்து இதை திணிக்கிறது வந்து தப்பு, அதை திணிக்கக்கூடாதுன்னு எழுதி போட்டிருக்கேன்.
இக்கடிதம் தற்போது இணையத்தில் வேகமாக பரவி வருகிறது. திருப்பூர் மாவட்டம் கொளத்துப்பாளையம் பேரூராட்சியில் 14வது வார்டுக்கு மட்டும் குடிநீர் விநியோகம் செய்யாமல் ஆணையர் அத்துமீறலில் ஈடுபடுவதாக மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். மேலும் தண்ணீர் திறந்துவிடும் வால்வுக்கு பூட்டு போடுவதாகவும் மற்ற வார்டுகளுக்கு வழக்கம் போல் தண்ணீர் செல்வதாகவும் தெரிவித்தனர்.
தண்ணி வந்து சரியா 3 மாசமாவே வர்றதில்லை. குடிக்கிறதுக்கு எதுக்குமே தண்ணி இல்லை. வயசானவங்க, குழந்தைங்க எல்லாம் நிறைய பேர் இருக்காங்க. தண்ணி வர்ற இதை வந்து பூட்டு போட்டு பூட்டி வச்சிருக்காங்க.
மக்களுக்கான அடிப்படை தேவையை தடுக்கும் பேரூராட்சி நிர்வாகத்தை கண்டித்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாகவும் தெரிவித்தனர். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அருகே அழியாநிலை பகுதியில் நெல் சேமிப்பு கிடங்கில் நிலுவை ஊதியத்தை உடனே வழங்க வலியுறுத்தி சுமை தூக்கும் தொழிலாளர்கள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டனர். போராட்டத்தால் 150க்கும் மேற்பட்ட லாரிகள் நெல் மூட்டைகளுடன் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன.
கான்ட்ராக்டுக்காரனுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை. கான்ட்ராக்டுக்காரன் வேற, அவங்க கொடுக்க வேண்டிய மாமூலை கொடுத்துட்டு இருக்காங்க. இவங்க கவர்மெண்ட் கொடுக்க வேண்டிய மாமூலை ஆரம்பிச்சா நிப்பாட்டி இருக்காங்க.
சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறை உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதி அளித்தவுடன் சுமை தூக்கும் தொழிலாளர்கள் கலைந்து சென்றனர்.
கேரளாவிலிருந்து தெருநாய்களை குமரி மாவட்ட எல்லைக்குள் விட முயன்ற நபர்களை பொதுமக்கள் துரத்தி பிடித்தனர். கேரளாவிலிருந்து கன்னியாகுமரிக்கு கழிவுகள் கொண்டுவரப்பட்டு கொட்டப்படும் நிலையில் தற்போது திருவனந்தபுரத்தில் இருந்து தெருநாய்களை குமரியின் எல்லையில் விட முயன்ற வாகனத்தை பொதுமக்கள் துரத்தி பிடித்தனர்.
मेरा फायदा भैया इसमें मैं क्या है भैया, झूठ बोल के।
कितना हो गया अभी अंदर?
अंदर 7 हो गया भैया।
அந்த வாகனத்தில் இருந்த நபர்களை பிடித்து போலீசாரிடம் ஒப்படைத்த நிலையில் அவர்களிடம் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
திருப்பூர் மாவட்டம் மடத்துக்குளம் அடுத்த தனியார் பள்ளியில் 563 மாணவ மாணவியர்கள் இணைந்து சர்வதேச மகிழ்ச்சி தினத்தை கொண்டாடும் விதமாக சிரிப்பு சின்னமான ஸ்மைலி முகவடிவில் அமர்ந்து உலக சாதனை முயற்சி மேற்கொண்டனர்.
எல்லாரும் எப்போதும் சந்தோஷமாக வாழ்க்கையில் இருக்க வேண்டும். எப்போதும் சோகங்கள் வந்தாலும் எப்போதும் அதை தவிர்த்து கொண்டு நாம் எப்போதும் சந்தோஷமாக வாழ்க்கையில் இருக்க வேண்டும்.
இதையடுத்து World Wide Book of Records அமைப்பின் சார்பில் சான்றிதழ் மற்றும் பதக்கங்கள் வழங்கப்பட்டன.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.